வணக்கம் நண்பர்களே, Top 10 TV horror serials பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய டிவி சீரியல்ஸ் மக்கள் மனதில் பதிகிற மாதிரி நிறைய டிவி சீரியல்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. கண்டினியூவாக மக்கள் வந்து விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் தாய்மார்கள் விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. 90s kids வந்து விரும்பி பார்த்த ஹாரர் சீரியல்ஸ் நிறைய இருக்குது. அதாவது நம்ம விரும்பி ரசித்து பயந்து நடுங்கி பார்த்துருப்பாங்க, ரொம்ப விரும்பி பார்த்துருப்பாங்க. அந்த டிவி சீரியல்ஸ் எல்லாம் இன்றைக்கி வரைக்கும் நம்ம நினச்சி சந்தோஷப்படலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ அருமையாக நம்மளை ஒரு சீட்டு நுனியில் உட்கார வைக்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த டிவி சீரியல்ஸ். இப்போ வந்து நம்ம பழைய படங்கள்லாம் கூட பார்த்துடலாம், டிவியில் பார்த்துடலாம், இதில் பார்த்துடலாம், யூடியூப்பில் பார்த்துடலாம். ஆனால் டிவி சீரியல்ஸ் எல்லா டிவி சீரியல்ஸையும் பார்க்க முடியறதில்ல. சில டிவி சீரியல்ஸ் மட்டும் யூடியூப்லலாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க. எல்லா டிவிஸும் பார்க்க முடியறதில்ல. அது என்னென்ன மாதிரியான சீரியல்ஸ், எந்த அளவுக்கு மக்களை ரசிக்க வச்சது, என்னென்ன டிவியில் ஒளிபரப்பாச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற ஹாரர் டிவி சீரியல் நிசாகந்தி. இது முதன் முதலாக சன் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட டிவி சீரியல். அதாவது சன் டிவி லான்ச் ஆன 1993ஆம் வருஷம் இந்த நிசாகந்தி ஒளிபரப்பானது. அதாவது அந்த காலத்தில் வந்து மிக அதிகமான மக்களால் பார்க்கப்பட்ட ஒரு டிவி சீரியல். அதாவது ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஹாரர் சீரியல் இது. மர்மக்கதை மன்னன்னு புகழப்படுகிற இந்திரா சவுந்தரராஜன் எழுத்தில் மர்மக்கதை இயக்குனர் சொல்கிற நாகா, இயக்குனர் நாகா, இவங்களோட கூட்டணியில் ஒரு 3 சீரியல்ஸ் வந்திருக்கு. முக்கியமான ஒரு சீரியல்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மர்மதேசத்தில் முதலாவது பார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரகசியம். இதுதான் மர்ம தேசத்தோட பகுதி 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா வளவளன்னு கதை இழுக்காமல் ஒரு 100 எபிசோட்லேயே அருமையாக அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு பரபரப்பாக மக்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு சீரியல். அது 90s கிட்ஸில் உங்களுக்கு விருப்பமான சீரியல்னு எதுன்னு கேட்டால் அவங்க வந்து மர்ம தேசம் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு விறுவிறுப்பான சீரியல். அதோட பாடல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது அப்படி பரபரப்பாக இருக்கும், அது ரொம்ப அருமையாக இருக்கும், பயமுறுத்தும் அந்த அளவுக்கு இருக்கும். இதில் வர்ற சித்தேஸ்வரர் கோயில், நவபாசனலிங்கம், கருப்பு நாயின்னு நம்மளை பயமுறுத்தியிருப்பாங்க.
அந்த
அதுவும் அந்த கருப்பு நாயை பார்த்தா அந்த அந்த டிவி சீரியலில் பார்த்துட்டு அந்த கருப்பு நாயை பார்த்து இன்றைக்கி வரைக்கும் பயப்படுற ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான சீரியல். அடுத்து மர்மதேசம் சீரீஸ்லேயே ஒரு எப்பிக்கான ஒரு அருமையான ஒரு சீரீஸ்னால் அது வந்து விடாது கருப்பு தான். காசித்தோப்பு பங்களா, சுருட்டு பிடிக்கிற கிழவி, குதிரையில் வர்ற கருப்பு அப்படின்னு சொல்லி மிக அருமையாக இருக்கும். அதுவும் அந்த டைட்டில் சாங் வந்து அப்படியே அப்படியே மிரட்டும், அந்தளவுக்கு ஒரு அழகாக இருக்கும். அப்படியே அந்த பேஸ் வாய்ஸில் மர்ம தேசம் சொல்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் கதிகலங்க வைக்கும். 2K kids இந்த சீரீஸ் வந்து பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாத்துக்குமே பயந்து நடுங்கிற ராசு, பொன்பானையை தேடி அலைகிற பிரம்மன், கருப்பை வாக்கு சொல்கிற பூசாரி, இந்த பிரச்சனைகளை கண்டறிய வந்த டாக்டர் நந்தா, கருப்பு செய்யலை இது ஒரு தனி மனுஷன் செய்கிறான்னு சொல்கிற ரீனா, இவங்களை சுற்றி இந்த கேரக்டரில் சுற்றி நடக்கிற கதை அருமையாக இருக்கும். அதுதான் விடாது கருப்பு.
மர்மதேசம்.
மர்ம தேசத்தில் கடைசியாக வந்த சீரீஸ் வந்து எதுவும் நடக்கும். இந்த சீரீஸை பாதியிலே வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதாவது இருந்தால் கூட ஒளிபரப்பு பண்ணது வரைக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாக போகும். இந்த சீரீஸில் ஒரு நடக்கும் மரத்தை ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த மரத்தோட பேர் வந்து கற்பக விருட்சம்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். மர்மதேசம் சீரியலை பார்க்காதவங்க, பார்க்க முடியாதவங்க யூடியூப்பில் கவிதாலயாவோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா மர்மதேசத்தோட எல்லா சீரீஸுமே அதில் இருக்கும், போய் பாருங்கள். அடுத்து நாகா இந்திரா சவுந்தரராஜன் கூட்டணி அது மட்டும் ரகசியம். மிக அருமையான ஒரு ஹாரர் த்ரில் சீரியல். இந்த டைட்டில் சாங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு தழுதழுப்பான குரலில் ஒரு லேடி பாடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பாட்டு. இந்த சீரியலை திரும்ப பார்க்கலான்னு ட்ரை பண்ணால் பார்க்க முடியல. காரணம் வந்து வேறு எந்த யூடியூப்லேயும் எதுலேயுமே இது கிடைக்கல. இது சன் டிவியோ சன் நெட்வொர்க்கோ நினச்சா மட்டும்தான் இதை திரும்ப பார்க்க முடியும். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் இந்திரா சவுந்தரராஜனோட கதையில் சன் டிவியில் ஒளிபரப்பான ருத்ரவீணை அப்படிங்கிற சீரியல். இந்த சீரியல் பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீணையை மையமாக வச்சு தான் போகும். அதாவது இந்த வீணையை வாசித்தா மழை வர்றது, நினச்சதெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அழகாக அருமையாக கதையை கொண்டு போயிருப்பாங்க. இந்த டிவி சீரியலோட அந்த எபிசோடுக்கு முடிவில் அந்த ருத்ர வீணையை அப்படியே அனிமேஷனில் காமிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த டிவி சீரியலை தொடர்ந்து அதே டைமில் சன் டிவியில் ஒளிபரப்பான சீரியல் தான் சிதம்பர ரகசியம். இந்த டிவி சீரியலை நாகா தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். மிக அருமையாக த்ரில்லாக இருக்கும். இந்த டிவி சீரியல் டைட்டிலில் நடராஜர் சிலையை காமிச்சிருப்பாங்க. ஏடு கைரேகை அப்படின்னு டிவி சீரியல் அப்படி ஒரு திருவிழாவே கொண்டு போயிருப்பாங்க. அந்த டைட்டில் கார்டில் கூட அந்த கைரேகைலாம் காமிச்சு ரொம்ப அருமையாக இருக்கும். டைட்டில் சாங் ரொம்ப அருமையாக இருக்கும். ருத்ரவீணை, சிதம்பர ரகசியம் இந்த ரெண்டு சீரியலையுமே வந்து பார்க்கணும், திரும்ப பார்க்கணும்னா ராதிகா சரத்குமாரோட ரேடன் டிவியோட யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.
இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்ததாக இந்திரா சவுந்தரராஜனோட கதையில் ஒளிபரப்பான சீரியல் மந்திரவாசல். இந்த சீரியல் ராஜ் டிவியில் ஒளிபரப்பானது. இந்த சீரியலோட இயக்குனர் பிரபு நேபாள், அதாவது குட்டி பத்மினியோட கணவர் இவர். மிக அருமையான சீரியல். இதோட டைட்டில் சாங் ரொம்ப பாப்புலரானது. இந்த டைட்டில் சாங்கை இசையமைச்சவர் சினிமாவில் பிரபலமாக இருக்கிற டி இமான் தான்.
அசுர தேடல் ஓஹோ மந்திர வாசல்.
இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற சீரியல் ஜென்மம் எக்ஸ். விஜய் டிவியில் ஒளிபரப்பான முதல் ஹாரர் சீரியல், திகில் சீரியல் இதுதான். ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இதோட டைட்டில் சாங் அப்படி மிரட்டும், அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஜன்மம் ஜன்மம்.
இந்த சீரியலை இயக்குனவர் யார் கண்ணன். அர்ஜுன் நளினி நடித்த யார் படத்தை டைரக்ட் பண்ணவர் தான் யார் கண்ணன். யார் படம் எவ்வளோ டெரராக இருக்குமோ அதே அளவுக்கு திகிலாகவும் மர்மமாகவும் அருமையாகவும் இருக்கும். இந்த சீரியல் டைட்டிலை கேட்டாலே அவ்வளோ பேரும் பயப்படுற அளவுக்கு இந்த டிவி சீரியலோட டைட்டில் சாங் இருந்துச்சு.
சுமந்த உயிர்களின் ஆத்மா எங்கே? தலைவன் தூவிய மரண விதை.
அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற இன்னொரு ஒரு ஹாரர் சீரியல் என்னமோ இருக்குது அப்படிங்கிற டிவி சீரியல். மிக அருமையான சீரியல். டிவி சீரியல் வந்து டைரக்டான சீரியல் இல்லை, ஒரு dubbing serial, Hindi dubbing serial. ஆனால் டப்பிங் சீரியல்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ பேரும் பயப்படுற அளவுக்கு, பார்க்குறவங்க எல்லாரும் பயப்படுற அளவுக்கு சீரியல் இருக்கும். அவ்வளோ திகிலாக இருக்கும். இந்த சீரியலை பார்க்கணும்னா தமிழில் கிடைக்கிறது இல்லை, ஹிந்தி வெர்ஷனை வேணால் பார்க்கலாம். இது வரைக்கும் நாம் சொன்ன டிவி சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச serial, TV serial, horror serial எதுன்னு கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.